iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். நான் உங்கள் அன்பு சோழன் ஆரோக்கியதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மொழி ஐயா இருக்காரு. அருகில் பார்த்தீங்கன்னாக்க மூலிகை தென்றல் மதிப்புக்குரிய பாலையா இருக்காங்க. இன்னைக்கு பேரறுத்தென்ற ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா அனைத்து வகையான நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளையும் ஆஸ்மா, வீசிங், சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைகளும் முற்றிலுமா சரி பண்றாங்க. அது என்ன மூலிகை, எப்படிப்பட்ட மூலிகை, வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நிறைய மூலிகைகள் இருக்கு. இதுல பேரறுத்தன்ற ஒரு மூலிகையை சொல்றேன்றீங்க.
ம்
அனைத்து வகையான நுரையீரல் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளும் ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இன்னரை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த மூலிகையை பயன்படுத்தினாக்க முற்றிலுமாக குணமாக நீங்களே.
கண்டிப்பாக.
அது என்ன மூலிகை சொல்லுங்க.
ஆமாம், அந்த மூலிகை பேர் தாங்க சித்தறுத்தை. இது பேரறுத்தை. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செடி இது வந்து ரொம்ப அழிஞ்சு வர மூலிகை.
ம் ஆ ம்
இது நம்ம பண்ணையில் வளர்த்துருக்கோம். இதனுடைய வேர்க்கிழங்கு வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும்.
கிடைக்கும்.
இதனுடைய நன்மைகள் பார்த்தீங்கன்னா கபக்கட்டுகள், சளி, கோழை, ஆஸ்மா, டிபிக்கெல்லாம் வந்து இது ஒரு அற்புதமான மருந்து.
ஆ ஆ ஆ
சித்தரத்தைன்னு நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். இது வந்து பேரறுத்தை.
ம் ம்
கிழங்குகள் வந்து பெருசாக இருக்கும். இதை தோலை சீவி பொடியாக நறுக்கி காய வச்சு பவுடர் பண்ணி அதிமதுரம் திரிகேடு கூட கொடுத்தோம்னா கபம் அனைத்தும் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து.
ம் ம் ஓ
அது இல்லாமல் வாத வலிகளையும் போக்கும், வீக்கம் வலிகளையும் போக்கும், உடம்புல இருக்கிற நச்சு நீர்களையும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த பேரறுத்தைக்கு உண்டு.
ம் ஓ ஓ நண்பர்களே பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட சளி இருந்தாலும் சரி, ஆஸ்மா, வீசிங், சைனஸ் சம்மந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அனைத்தையும் சரி பண்ணக்கூடிய மூலிகை தான் இந்த பேரறுத்துன்றாங்க. இதெல்லாம் அற்புதமான ரேரான மூலிகை. இப்போ ஐயா தோட்டத்தில் இருக்கிறதுனால ஐயா நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஐயா, இது எப்படி பயன்படுத்தலாம் ஐயா மக்கள்?
அதான் இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். பேரறுத்தைன்னு கேட்டோம்னா ஒரு ஐம்பது கிராமம் நூறு கிராமம் வாங்கி வந்து நம்ம தட்டி சுத்தியில் தட்டி அதை காய வச்சு பவுடர் ஆக்கிட்டு திரிகேடு கூட சேர்த்து கூட அதிமதுரம் சேர்த்துக்கணும்.
ம் ம்
சேர்த்தோம்னா கபம் சம்பந்தப்பட்டது யார் வேணாலும் இது வீட்டு வைத்தியமாக தானே உள்ளது. நம்ம மருத்துவம், தமிழ் மருத்துவமே, நம்ம தமிழ்நாட்டு மருத்துவம் எல்லாமே மூலிகைகள் நம்ம வீட்டு வைத்தியமாக பண்ண பாட்டி வைத்தியங்கள் தான்.
ம் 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 ம்
அதனால் நம்மளே பண்ணலாம். அவங்கவுங்க இதை இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம நாட்டு மருத்துவ போனால் பேரறுத்தை கொடுங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு ஐம்பது கிராம் திரிகடுகு, ஐம்பது கிராம் இந்த அதிமதுரம், இது இந்த காம்பினேஷன் கலந்து நம்ம காலை மாலை தேனில் வெந்நீரில் பாலில் எடுத்துகிட்டு வந்தோம்னா கபம் அனைத்தும் சரியாகும்.
ம் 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 ம்
ப்ரீத்திங் நல்லா வரும்.
ம் ம் ஓ ஐயா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் என்ன இருக்கு?
நுரையீரலை ஃப்ரீ பண்ணுங்க ஐயா. அது
இதில் நம்ம ஐ ஆமாம் ஆமாம்
ஏன்னா நறுமணம் நல்லா இருக்கு, பார்த்தேன், சூப்பராக இருக்குது. ஆ சொல்லுங்க ஐயா.
நம்ம மருத்துவ மாமணி ஐயா பாலு சார் சொன்ன மாதிரி இதில் வந்துட்டு கபத்துக்கு சளிக்கு தான் ஒரு சிறந்த மருந்து.
ஆ ம்
சித்தரத்தை பேரரத்தைன்னு சொல்லி இது ரெண்டுமே சம பங்காக போட்டு அதிமதுரத்தையும் கூட போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு காய வச்சு பவுடர் ஆக்கி சளிக்கு தான் மெயினான இது சிறந்த மருந்து.
ம் ம் ம்
இது எல்லாமே சளிக்கு ஐயா சொன்ன மாதிரி இது வந்து சளிக்கு தேனில் வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம்.
ம் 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 ம்
அப்படி ஒரு நல்ல சளி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது.
நண்பர்களே, ஒருவேளை இந்த மூலிகையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சளி பஸ்பம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒரு ஸ்பூன், நைட் ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா ஐயா சொன்ன மாதிரி தேன்லையோ இல்லை நீங்கள் கஷாயமாவோ வச்சு குடிச்சு வரும்போது சளி சளி சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இதோட ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. இல்லை கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிட்ட படித்த பட்டதாரி மருத்துவர் மூலமாக ஒரு சில மருந்துகளும் நம்ம சேர்த்து கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஐயா சொன்ன மாதிரி வீட்டு வைத்திய முறை தானே, நாமளே செஞ்சு நாமளே குணப்படுத்திக்கலாம் இல்லைங்களா ஐயா?
குணப்படுத்திக்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பெருசாக இதுக்கு
எல்லாமே நம்மளே செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது.
கிடைக்குது.
அப்படியே நம்மளுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற சித்த மருத்துவர்களை அணுகி நம்ம வந்து டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோன் நம்பருக்கு ஃபோனில் வந்து கான்டாக்ட் பண்ணால் நமக்கு சொல்லிவிடுவோம், இதுதான் பேர் அறுத்தியா, இதுதான் கண்டங்கத்திரியா, நம்ம சந்தேகத்தை வந்து தீர்த்துக்கணும்.
கண் ஆ தீர்ந்துக்கணும்.
ஆமாம்,
என்ன நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.